Thiru M S Dhoni அவர்களுடைய பிறந்த தேதியை பார்த்தீங்கன்னா ஏழு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. கேதுவுக்குரிய ஏழாம் எண் வருது. தலைமைக்குரிய பண்புகள்ங்கிறது அவருடைய பிளட்லே இருக்கிறத எல்லாருக்கும் உணர்த்துது அப்படின்னே சொல்லணும். ஸோ இதில் இந்த MS Dhoni அப்படிங்கிற பெயர் ஷார்ட் ஃபார்மாக உருவானதுக்கு அப்புறம் அது எந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுத்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அந்த அச்சீவ்மெண்ட்டை அவர் அடைஞ்சிட முடியுங்கிறத உறுதியாக சொன்னாலுமே கூட அதற்கான டிராவல்ங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து மிக சிரமம் நிறைந்ததாக இருக்கும். கேப்டனாக நம்மளுடைய இந்திய கிரிக்கெட் அணிக்கு அவர் செய்த பணிகளை இப்போ எல்லாரும் நினச்சி பார்க்குறாங்க. சென்ற வேர்ல்டு கப்பில் கூட நம்மளுடைய இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கிரிக்கெட்டர்ஸ், கிரிக்கெட் ரசிகர்களுமே சொன்ன ஒரே ஒரு விஷயம், அவங்க வந்து தோனியை மிஸ் பண்ணதை பற்றி தான். இப்போ ஐபிஎல் ஆடுவாரா, வருவாரா, வரமாட்டாரா, நிறைய வதந்திகளும் கிளம்பிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அவர் வருவதற்கான வாய்ப்புகள்ங்கிறது மிகவும் குறைவு. ஏன்னா சாய்ராவ் numerology நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் வந்து மறக்க முடியாத சூப்பர் ஸ்டார் ஆஃப் கிரிக்கெட்டுன்னே சொல்லலாம், நம்மளுடைய தல தோனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். திரு MS Dhoni அவர்களுக்கும் அவர்களுடைய பெயர், பிறந்த தேதியின் அம்சம், எண்கணித ரீதியான தகவல்களை இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். திரு MS Dhoni அவர்களுடைய பிறந்த தேதியை பார்த்தீங்கன்னா ஏழு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஸோ இதில் அந்த தேதி மட்டும் எடுத்துக்கொள்ளும் பொழுது கேதுவுக்குரிய ஏழாம் எண் வருது. இது வந்து ஒரு கேப்டன்ஷிப்பை மட்டும் இல்லை, தலைமைக்குரிய பண்புகள்ங்கிறது அவருடைய பிளட்டிலே இருக்கிறத எல்லாருக்கும் உணர்த்துது அப்படின்னே சொல்லணும். அதோட தேதியின் கூட்டு எண் பார்க்கும் பொழுது அது வந்து ஆறாம் எண் ஆதிக்கத்தில் வரும், சுக்கிரனுக்கான ஆதிக்கம் வரும். அது வந்து ஒரு நீங்காத ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு எண் அது ஆறாம் எண் அப்படிங்கிறது. இதுல அவருடைய லைஃப்ல ஒரு உயரத்தை அவர் அடைந்தார் இல்லையா, அதற்கு வந்து அவர் எவ்வளவு பாடுபட்டார், எவ்வளவு சிரமங்களை அனுபவித்தார் அப்படிங்கிறத வந்து அவருடைய பிறந்த தேதியை உணர்த்துது. பிறந்த தேதி ஏழாம் எண் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான மனிதரை அவருடைய வாழ்நாளுக்குள்ளார அந்த அச்சீவ்மெண்ட்டை அவர் அடைஞ்சிட முடியுங்கிறத உறுதியாக சொன்னாலுமே கூட அதற்கான டிராவல்ங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து மிக சிரமம் நிறைந்ததாக இருக்கும். திரு விஜயகாந்த் அவர்களை பற்றி நம்ம பேசும்போது கூட அதை நம்ம சொல்லியிருந்தோம். அவருடைய தேதியிலையுமே அந்த ஏழாம் எண் சம்மந்தப்பட்டிருந்துச்சு. ஆரம்ப காலம் அப்படிங்கிறது ஹைலி ரொம்ப எஃபோர்ட்ஸ் போட வேண்டியதாக இருந்திருக்கும். மனதிற்கு பிடிக்காத விஷயங்கள்லாம் நடக்கும். அதையெல்லாம் மீறி தான் அவங்க வந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க.
Mahendra Singh Dhoni அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக எண்கணித ரீதியாக டீகோட் பண்ணும்போது அறுபத்தி ஆறாம் எண் வரும். இந்த அறுபத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து குருவுக்கான ஒரு எண். இந்த குரு வந்து எப்போதுமே வந்து ஏழாம் எண்ணிற்கு நன்மைகள் செய்வார். ஏன்னா இந்த ஏழாம் எண் அப்படிங்கிறத வந்து கேது ஞான மோட்சக்காரகன்னு சொல்லுவோம். குரு வந்து முழு சுபரான ஒரு ஞானத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் தான் குரு கிரகமும். ஸோ இது வந்து ஏழாம் எண்ணிற்கு வந்து அந்த பர்சீவரன்ஸ், பர்சிஸ்டன்ஸ் அப்படிம்பாங்க. அந்த கன்சிஸ்டன்டான விடாமுயற்சியோட அனைத்தையும் பக்குவமாக அணுகக்கூடிய ஒரு தன்மையை வந்து அவருக்கு கொடுத்துருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ நம்ம இருக்கோம். இன்னைக்கு வந்து திரு தோனி அவர்கள் கேப்டனாக நம்மளுடைய இந்திய கிரிக்கெட் அணிக்கு அவர் செய்த பணிகளை இப்போ எல்லாரும் நினைச்சு பார்க்குறாங்க. சென்ற வேர்ல்டு கப்ல கூட நம்மளுடைய இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கிரிக்கெட்டர்ஸ், கிரிக்கெட் ரசிகர்களுமே சொன்ன ஒரே ஒரு விஷயம், அவங்க வந்து தோனியை மிஸ் பண்ணதை பற்றி தான். டுவெண்ட்டி டுவெண்ட்டிலையும் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி கொடுத்தது, வேர்ல்டு கப்பில் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி கொடுத்தது, அதே மாதிரி ஐபிஎல்ல தொடர்ந்து வந்து வெற்றி வாகை சூடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மையை வெளிப்படுத்தியது. இன்னைக்கு csk ல வந்து அவருடைய அவர் இருந்தால் தான் csk, அவர் இல்லைன்னா அது csk கிடையாது, chennai super kings கிடையாது, அப்படி ஒரு டீமே கிடையாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டா இருப்பாருங்க. ஸோ இதில் இந்த MS Dhoni அப்படிங்கிற பெயர் ஷார்ட் ஃபார்மாக உருவானதுக்கு அப்புறம் அது எந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுத்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஒரு பெயர் பொருத்தமாக அமையும் பொழுதுதான் அது முழுமையான சக்ஸஸை கொடுக்கும். MS Dhoni அப்படிங்கிற பெயர் எண் வந்து இருபத்தி ஒன்பதாம் எண் ஆதிக்கம், சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வருது. எப்போதுமே ஏழாம் எண்ணிற்கு இரண்டாம் எண் வந்து நன்மைகளை பண்ணும். ஏன்னா இரண்டும் ஏழும் வேறு வேறு கிடையாது, ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் மாதிரி தான். இரண்டுமே வந்து சந்திரனுடைய. அதனால தான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஏழு பதினாறு இருபத்தைந்து தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இரண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது தேதிகள் அதிர்ஷ்டகரமான தேதிகள்னே சொல்லுவோம். ஏன்னா இரண்டுங்கிறது வந்து ஒரு சந்திரனுடைய நெகட்டிவ் போலார்னா ஏழுங்கிறது பாசிட்டிவ் போலார். அந்த மாதிரி இரண்டு பக்கங்கள் மாதிரி தான். ஸோ அவருக்கு அமைந்த MS Dhoniங்கிற பெயர் வந்து ஒரு நீங்காத ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்தது, அவருடைய திறமைக்கேற்ற வளர்ச்சியை கொடுத்தது. அவர் எப்போதுமே ஃபினிஷராக வந்தார்னா அந்த ஆட்டம் வந்து ஷுவர் ஷார்ட்டா சக்சஸ் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அவர் இருந்தார். இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் வந்து இப்போ ஐபிஎல் ஆடுவாரா, வருவாரா, வரமாட்டாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேச்சுகள் இருந்துகிட்டு இருக்கு, நிறைய வதந்திகளும் கிளம்பிட்டு இருக்கு. ஆனா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்த வரைக்கும் அவர் வருவதற்கான வாய்ப்புகள்ங்கிறது மிகவும் குறைவு. ஏன்னா அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிறது வந்து எட்டாம் எண் ஆதிக்கத்துல வருது. அது வந்து இந்த ஏழாம் எண்ணிற்கு சுத்தமா ஒத்து வராது. அது வந்து எப்போதுமே பாத்தீங்கன்னா எதிர்விதமான பலன்களே கொடுத்துக்கிட்டு இருக்கும். சமீபத்தில் மறைந்த நீங்காத துயரத்தை விட்டு சென்ற பவதாரணி அவர்களை பற்றி நம்ம பேசும்போது கூட இதை நம்ம சொல்லியிருந்தோம். அவருடைய பேரெண்ணில் வரக்கூடிய அந்த முப்பத்தி நான்குங்கிற எண் வந்து அவருடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணான எட்டாம் எண்ணிற்கும் பொருந்தல, அதோட இந்த ஆண்டின் எண்ணே வந்து எட்டாம் எண் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது. அது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஷாக்கிங்கான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துச்சுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து தோனி அவர்களுக்குமே வந்து பொருந்தும். அவர் வந்து ஒன்ஸ் வரமாட்டார், அந்த டிசிஷனில் அவர் ஸ்ட்ராங்காக இருப்பார், ஃபேர்மாக இருப்பார். ஒருவேளை அப்படி ரசிகர்களின் கட்டாயத்தின் பேரில் அவர் வந்து வராரு, கலந்துக்கிறாரு, ஒரு போட்டியில் எடுக்கிறாருன்னா, அந்த சென்ற ஆண்டில் தக்க வைத்து கொண்ட அந்த ஒரு ஸ்டார் அந்தஸ்தை, அந்த வந்து புகழை வந்து அடைய முடியுமாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். காரணம், நமக்கு வந்து எப்போ டைம் நல்லா இருக்கோ அப்போ ஒரு விஷயத்தை செய்வதுங்கிறது வந்து புத்திசாலித்தனம். அப்போ அது வந்து கண்டிப்பாக வெற்றியை தரும். ஆனால் நமக்கு டைம் சரியில்லாத சமயத்தில் ஈடுபடும் பொழுது அது வந்து நம்ம முடிந்தவரை தவிர்க்கவே செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்குவேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்மளுடைய நேயர்களுக்கு அவர்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் உங்கள் பேர் பொருந்திருக்கா இல்லையாங்கிறத நான் இலவச பொது பலன்களாக தர காத்துக்கிட்டு இருக்கேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது பிறந்த தேதியும் உங்களுடைய பேரையும் அனுப்பி வைக்கணும். வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வியாபார பேரையுமே அனுப்பி வைக்கலாம். பிறந்த குழந்தைக்கு பேர் வச்சிருந்தீங்கன்னா குழந்தையுடைய பேரையும் பிறந்த தேதியும் அனுப்பி வைக்கலாம். அது பெயர் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற வரைக்குமான பலன்கள் இலவசமாக அனுப்பி வைப்பேன். இது ஒரு இன்ட்ரோ மாதிரி தான். அதை புரிந்து கொண்டு அதுக்கு என்ன கன்சல்டேஷன் பண்ணணுங்கிறத மேற்கொண்டு நான் அதிலேயே பதிலாக சொல்கிறேன். ஸோ மேற்கொண்டும் நம்மளுடைய சேனலில் நிறைய சுவாரஸ்யமான ப பதிவுகள் வரப்போகுது. நீங்கள் என்ன டாப்பிக்கில் நான் பேசணும்னு விரும்புகிறீங்களோ அதை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்தடுத்த வாரங்களில் நான் அந்த டாப்பிக்லையும் பதிவிடுறேன். மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பூஜையில இப்போ ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாண பூஜைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது எதுக்காக பண்றாங்க? நீங்க அது பண்ணியிருக்கீங்களா?
இல்லம்மா.
எதுக்காக நிர்வாண பூஜை பண்றாங்க?
நான் அது இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லம்மா. அந்த மாரி நிர்வாண பூஜை பண்றவங்களெல்லாம் தொடப்பக்கட்டையில நான் அடிக்கிறதுக்கு இருக்கிறேன்.
ம்.
அதெல்லாம் தப்பான விஷயம். தெய்வமே ஒரு இவங்கள வந்து யாரும் நேர்ல பார்த்தது கிடையாது. அம்மாவோட உருவம் இதுதான்றது யாருக்கும் தெரியாது. நம்பளா நம்ம முகத்த பார்த்து நம்பளா ஒரு கல்ல செதுக்கி இவங்களுக்கு இந்த பேருன்னு சொல்லிட்டு நம்ம வச்சு படைச்சிருக்கிறோம். சரியா? அவங்களுக்கு தெய்வமே நம்ம தான். நம்ம ஒரு ஒரு நாளைக்கும் வழிபாடு பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஒரு சக்தி.
ம், ம்.
சரியா? அப்படின்னும் போது அவங்களுக்கு நம்ம தான் தெய்வம். சரியா? இவங்களுக்கு கருங்கல் சிலையா இருக்கிற அம்மாள் அவங்களுக்கு உயிர் கொடுத்தது நம்ம தான். ஆனால் அவங்க ஒரு அம்மா, ஒரு சக்தியான தெய்வம் தான். அந்த அம்மாவுக்கு தண்ணி ஊற்றும் போது துணி விலகுச்சுனாக்கா அதை நம்மளால பொறுக்க முடியல. அவங்க முன்னாடி ஒரு உயிர் போகிறதும் உயிர் வர்றதும் மானிட ஜென்மத்தை வந்து நிர்வாணமாக உட்கார வச்சு ஒரு பூஜை பண்ணாக்கா அவங்க ஏற்றுக்குவாங்களா?
சாமி அந்த மாதிரி கேட்கல, இருந்தாலும் அப்படி சொல்லி நிறைய பேர் காசு சம்பாதிக்கிறாங்களே அது.
அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக இவங்க நிறைய பேர் வ நிறைய பேர் பிரச்சனைகளெல்லாம் மாட்டியிருக்கிறாங்க.
ம், ம்.
தப்பான விஷயம் அதெல்லாம்.